கோவை மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் திட்ட இயக்குநர் செல்வராஜை கண்டித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் எம்எல்ஏ பேட்டி. மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றுக்கொண்டு அதிமுக கட்சிக்கு மாவட்ட செயலாளர் போல செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கோவை மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் திட்ட இயக்குநர் செல்வராஜை கண்டித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களில் வறுமை ஒழிப்பு திட்டங்களை விரைந்து செயல்படுத்தவும், பெண்களின் தற்சார்பு நிலை அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தவும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தொடங்கப்பட்டன. தமிழகத்தில் பெரும்பாலான மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் செயல்படுகின்றன. தற்போது கோவையில் மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் திட்ட இயக்குநர் செல்வராஜ் அரசாங்க பதிவேட்டில் உள்ள கோவையில் இயங்கி வருகின்ற மகளிர் சுய உதவிக் குழுக்களின் அனைத்து விலாசம் மற்றும் பெயர்கள் அடங்கிய விவரங்களை கோவையில் உள்ள அதிமுகவினருக்கு அளித்துள்ளார். இந்த தகவல்களை கோவையில் உள்ள ஒவ்வொரு வார்டு அதிமுக வட்ட செயலாளர்களும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு மகளிர் சுய உதவிக் குழுக்களை தொடர்பு கொண்டு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்து தருகிறேன் என்று உறுதியளித்து அவர்களை அதிமுக கட்சிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தினுடைய திட்ட இயக்குநராக இருக்கக்கூடிய திரு செல்வராஜ் அவர்கள் மக்கள் வரி பணத்தில் அரசு ஊதியத்தை பெற்றுக்கொண்டு கோவை மாவட்டத்திலே அதிமுகவுடைய மாவட்ட செயலாளராக தற்போது செயல்பட்டு வருகிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பதற்காக வறுமை ஒழிப்பு குடும்பங்களிலே வறுமை ஒழிப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்காகவும் மகளிர் தற்சார்பு நிலையை உறுதிப்படுத்துவதற்காகவும் தமிழ்நாட்டில் வந்து மகளிர் குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டன. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்த நேரத்தில் எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்களும் மகளிர் குழுக்களை ஆரம்பித்து அந்த மகளிர் குழுக்களுக்கு பல்வேறு கடனுதவிகளை வழங்கி மகளிர் தன்னம்பிக்கையோடு அவர்கள் எல்லா விதமான தொழில்களையும் செய்து அவர்கள் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று மகளிர் குழுக்களிலே ஒரு ஒளி தீபத்தை ஏற்றி வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இதே கோயம்புத்தூர்ல வந்து மகளிர் திட்டத்தினுடைய ஆணையத்தினுடைய திட்ட இயக்குநராக திரு செல்வராஜ் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் எப்படி வேலை செய்கிறாருன்னா, அரசாங்கத்திலே அந்த அரசாங்கத்தினுடைய எந்தெந்த மகளிர் குழு வந்து எந்தெந்த பகுதிகளில் குழு பதிவு பண்ணியிருக்கிறாங்களோ அந்த ரெக்கார்டெல்லாம் வந்து அண்ணா அதிமுகவினருக்கு அந்த ரெக்கார்டுகளெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ சமீபத்தில் கொடுத்ததோடு மட்டுமல்ல, அந்த ரெக்கார்டுகள் அந்த பதிவேடுகளை அதிமுகவுடைய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள் முதல் கொண்டு அந்த பதிவேட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மகளிர் குழுக்களுடைய அந்த முகவரிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மகளிர் குழுக்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கள் கூட வந்து வேலை செய்யுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மகளிர் குழுக்களை எல்லாம் அதிமுகவினர் வந்து அவங்க வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அதாவது அவங்க கட்சி வேலை செய்கிறதுக்கு வந்து அவங்க வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது கோவையிலே தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஆறு தொண்டு நிறுவனங்கள்ல பயிற்சியாளர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான குழுக்கள், மகளிர் குழுக்கள் இருக்கிறது. இந்த மகளிர் குழுக்களை எல்லாம் தவறான வழியில தேர்தல் நேரத்தில் பயன்படுத்துவதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மகளிர் திட்ட அலுவலர், அந்த ஆணையர் திரு செல்வராஜ் அவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இது பற்றியான ஒரு அறிக்கையினை நான் இன்றைக்கு ஊடகத்திற்கு, பத்திரிகையாளர்களுக்கு நான் வழங்கப் போகின்றேன். உடனடியாக செல்வராஜ் அவர்கள், திரு செல்வராஜ் அவர்கள் அதிமுகவினருக்கு அரசாங்கத்தில் வேலை செஞ்சுட்டு அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படுகின்ற அந்த குறிப்புகளை எல்லாம் வந்து இன்னைக்கு அதிமுகவினருக்கு கொடுத்து வட்ட அளவில் வந்து அதிமுகவினருக்கு அந்த தேர்தல் காலத்தில் வேலை செய்வதற்கு உண்டான அந்த பணிகளை எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து இன்றைக்கு வந்து அவர்களை வந்து அச்சுறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த இருபத்தி ஆறு தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவர்களையும் இருபத்தி ஆறு தொண்டு நிறுவன நிறுவனத்தை சார்ந்தவர்களையும் அந்த பயிற்றுனர்களை எல்லாம் வந்து நீங்கள் இப்படி தான் செயல்படணும்னு சொல்லி அச்சுறுத்துவதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மக்களுடைய வரி பணத்திலே அரசு ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அதிமுகவினர் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு செல்வராஜ் அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். உடனடியாக இது போன்ற செயல்களில் அரசு பணத்திலே சம்பளத்தை வாங்கி கொண்டு அரசுக்கு ஆதரவாக, அதாவது அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதை போலவே இது குறித்து உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் விசாரணை நடத்தி அவர் மீது துறை ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் யோசிப்போம். உடனடியாக இது போன்ற பணிகளை உடனடியாக அரசு அலுவலகத்தில் பணியாற்றுபவர்கள் அதிமுகவிற்கு சார்பாக பணியாற்றுவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.